மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினர் அனைத்து வாக்காளர்களுக்கும் கிறிஸ்துவ மத திருச்சபைக்கு சென்று கிறிஸ்துவ மக்களுக்கு நன்றி தெரிவித்தார். மயிலாடுதுறை மக்களவை தொகுதி தேர்தலில் வாக்களித்த வாக்காளர்களுக்கு மயிலாடுதுறை ஊரக பகுதியில் திமுக, காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சி பொறுப்பாளர்களுடன் திறந்த வாகனத்தில் சென்று காங்கிரஸ் எம்பி சுதா நன்றி தெரிவித்தார். மயிலாடுதுறை மக்களவை தொகுதியில் மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட வழக்கறிஞர் ஆர். சுதா இரண்டு லட்சத்து எழுபத்தி ஓராயிரத்து நூற்று எண்பத்தி மூன்று வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இதனையடுத்து அவர் மயிலாடுதுறை மக்களவை தொகுதி மயிலாடுதுறை மத்திய ஒன்றியத்திற்கு உட்பட்ட இடங்களில் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ராஜகுமார் எம். எல். ஏ., திமுக ஒன்றிய செயலாளர்கள் இளையபெருமாள், இமயநாதன் மற்றும் திமுக, காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் திறந்தவெளி வாகனத்தில் சென்று தமக்கு வாக்களித்த மற்றும் தமக்கு வாக்களிக்காத அனைத்து வாக்காளர்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். மயிலாடுதுறை மத்திய ஒன்றியத்திற்கு உட்பட்ட வில்லியநல்லூர், மேலாநல்லூர், சேத்தூர், தலைஞாயிறு, மணல்மேடு உள்ளிட்ட பல்வேறு ஊராட்சிகளில் அவர் நன்றி தெரிவித்தார். சித்தமல்லி பகுதியில் நடைபெற்ற கிறிஸ்துவ மத திருச்சபையில் கலந்து கொண்டு அனைத்து கிறிஸ்துவ மக்களுக்கும் நன்றிகள் தெரிவித்தார். அப்போது இந்தியா கூட்டணி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் வழியில் அவருக்கு ஆரத்தி எடுத்தும், சால்வை அணிவித்தும், வெடி வெடித்து சிறப்பு வரவேற்பு அளித்து வாழ்த்து தெரிவித்தனர்.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.